ஓகேங்களா? அது இல்லாமல் எதுக்கு அந்த காசை நம்ம போட்டு வைக்கணும்? இது மாதிரி இருக்கப்போ மாதம் பேசிக் மினிமம் பேலன்ஸ்க்காக நீங்கள் பிடிக்கிறியா? ஓகே, மினிமம் பேலன்ஸ் தானே, 5,000 ரூபா 10,000 ரூபா தானே நான் போட்டு வைக்கிறேன், பிரச்சனை இல்லை. 5,000 ரூபா 10,000 ரூபா நான் போட்டு வைக்கிறேன், மற்ற அமௌண்ட் நான் எடுத்துக்கிறேன் பேங்க்லேருந்து. அது மாதிரி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். எதுக்கு பேங்க்கில் விட்டு வைக்கிறீங்க காசை? உங்கள் காசு நீங்கள் எடுக்கிறீங்க, எதுக்கு விட்டு வைக்கிறீங்க? அது கூட பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டிரான்சாக்ஷன் நீ பண்ண முடியும், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீ கார்டு வாங்கணும். அது ஆக்சுவலாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா, நீங்கள் 1 லட்ச ரூபான்னா உங்களுக்கு அக்கௌண்ட்டில் 5 லட்ச ரூபா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் பர் டே டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்க. அதை விட அதிகமாக இருக்கணும்னா உங்கள் ப்ரொஃபைல் அதிகமாக இருக்கணும், நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், ஹையர் சேலரி வாங்குற பர்சனாக இருக்கணும், அப்படிலாம் இருக்குது. அப்படி இல்லையா, உங்கள் நீங்கள் வச்சுருக்கீங்க டெபிட் கார்டு, அது வந்து அந்த டிரான்சாக்ஷன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒரு ஒரு கார்டு வந்து ஒரு ஒரு கார்டோட வேல்யூன்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கார்டு வாங்கினா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். bank வந்து ஆனுவல் ஃபீஸ்னு ஒன்று வாங்குவான், ப்ராசஸிங் ஃபீஸ்னு ஒன்று வாங்குறான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த கார்டுக்கு இது என்ன சொல்லிட்டு போனால் அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் இவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம், அவ்வளோ பண்ணுறோம், இவ்வளோ பண்ணுறோம், எல்லாம் பண்ணீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லாம் ஓகே தான். உங்கள் சைடு இருக்க ப்ராஃபிட் மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போகிறீங்க. கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது? நான் அக்கௌண்ட் 1 லட்ச ரூபா நான் bank அக்கௌண்ட் போடுறேன், இல்லை 5 லட்ச ரூபா போடுறேன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட்டை தவிர்த்து நீங்கள் என்ன பார்க்குறீங்க? இதே 5 லட்ச ரூபா நீங்கள் வெளியே விட்டிங்கன்னா 10% 5% இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு நீங்கள் விடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. அதிகமாக தான் பர்சனல் லோன்லாம் 10.5க்கு மேலே தான் 10% மேலே தான் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கப்போ யாருக்கு பெனிஃபிட்டு? இப்போ கோல்டு லோனே எடுத்துக்கோங்க, நான் 1 லட்ச ரூபாய்க்கு நகை வைக்கிறேன்ப்பா, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் 10% எவ்வளோ? 10,000 ரூபா. அதுக்கப்புறம் ப்ராசஸிங் ஃபீஸு அப்படின்னு போட்டு 1% ஒரு முறை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, 1000 ரூபாய். அதுக்கப்புறம் வேறு எதனா கொஞ்சம் ஜிஎஸ்டி அந்த சார்ஜஸ் போட்டு எவ்வளோ வாங்கும் வருஷத்துக்கு? நீங்கள் வந்து இப்போ ஒரு வருஷம் ஷார்ட் டேர்ம் ஆயிடுச்சு, கோல்டு லோன்லாம் சீக்கிரம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா 1 லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு நான் கோல்டு லோன் வைக்கிறேன். 1 லட்சத்துக்கு ஒரு பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா, 11,000 சில்லறை தான் அப்படி ப்ராசஸிங் ஃபீஸு அந்த இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சேர்த்து. இது வந்து சீக்கிரமாக கிடச்சுன்னா நீங்கள் அடுத்து அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் சர்க்குலேஷன் பண்ணியிருப்போம். அப்போ எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். bank மூலமாக எனக்கு என்னென்னா, எதுக்கு அந்த அத்தனை கால்ஸ், எதுக்கு அந்த கஸ்டமருக்கு ஏன் அத்தனை கால்ஸ், மைண்ட் ப்ரெஷர், ஏன் லோன் வாங்கணும்னு நீங்கள் கேட்குறீங்க? ஓகேங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணலாம்ல, எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, நீங்களே ஓன் ஆக்சுவலாக ஃபினான்ஸ் வந்து நீங்களே நிறைய பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு நீங்கள் ப்ராடக்ட் க்ரியேட் பண்ணி நீங்கள் ரிசோர்ஸிங் ஃபினான்ஸ் நிறைய அப்படி பண்ணிட்டு போகலாம், அதுலேயும் ஓகே. அது இல்லாமல் ஹை ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எதுக்கு ரொம்ப ஹை இன்ட்ரெஸ்ட்? அதாவது நீங்கள் அதாவது சொல்கிறது ஓகே, நீங்கள் வந்து பணம் கட்ட முடியலன்னா நீங்கள் எடுக்கிறீங்க, நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. டியூ டேட் தாண்டி நான் டியூ டேட்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, நீங்கள் சொல்லிட்டீங்க ஓகே, நீங்கள் இதுக்குள்ள பேமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் எடுத்துருவோம், நான் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அப்படி பண்ணியும் சில பேருக்கு அப்படி பண்ணியும் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க? 2,000 ரூபா 3,000 ரூபா எடுக்கிறீங்க. ஒரு 1,000 ரூபா 1,000 ரூபாய்க்கு கீழே எடுக்க மாட்டீங்களா? இல்லை ஒரு 500 ரூபா இல்லை 100 ரூபா அப்படிலாம் எடுக்க மாட்டீங்க? நான் சொல்கிறேன், நான் எடுக்க மாட்டீங்கன்னா ஏன் அப்போ அவ்வளோ 3,000 ரூபா 4,000 ரூபா உங்களுக்கு எல்லாமே உங்கள் சைடு ப்ராஃபிட் தான் பெருசாக போகுது. ஆனால் கஸ்டமர் சைடு உங்கள் சைடு போகிறப்போ இப்படி போகுது, கஸ்டமர் சைடு வரப்போ இப்படி வருது. அதுதானே கரெக்டு தானே?
நிறைய இருக்குது. இன்டைரக்ட் சார்ஜஸ் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து கரன்சி கன்வர்ஷன், டாலர் ரேட்டுக்கு இங்கேருந்து கன்வெர்ட் பண்ணால் அது கரெக்டு ஓகே தான். ஏன்னா வந்து அங்கேருந்து ப்ராசஸ் அது இது டேக்ஸ் அதெல்லாம் வரும், அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இன்டைரக்ட் சார்ஜஸ் அது ரொம்ப அதிகம். நீங்கள் கஸ்டமர் கொஞ்சம் இப்போ நான் bank அக்கௌண்ட் இதுக்கப்புறம் நீங்கள் பேங்க்குக்கு போகிறீங்க பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்கள். அந்த காலத்தில் வந்து ஸ்லிப்பு இருந்தது. மாத சேலரிக்கு ஒரு ஸ்லிப்பு எழுதிட்டு அந்த ஸ்லிப்பை இந்த மாதிரி ஆஃபீஸ் ரூமில் கொடுத்தோன்னா சேலரி கையில் கொடுத்துருவாங்க, முடிஞ்சு போடும், வாங்கிட்டு வந்து நேரலாம், பிரச்சனையே கிடையாது. ஏடிஎம் போனோமா, அந்த காலத்தில் அதிகமாக ஏடிஎம் இருந்தான்னு தெரில, போனோமா கேஷ் எடுத்தோமா முடிச்சுட்டு வந்துடும். ஆனால் இப்போலாம் போனீங்கன்னா ஏடிஎம் ஸ்வைப் பண்ணுவோம், யூபிஐக்கெலாம் இன்டேரக்ட் நிறைய சார்ஜஸ் வருது. நீங்கள் கிரெடிட் கார்டை கன்வெர்ட் பண்ணுறப்பெல்லாம் கிரெடிட் கார்டுலேருந்து கேஷ் எடுத்தாவே சார்ஜஸ்ஸு. எமர்ஜென்சிக்கு முடியாமல் கேஷ் எடுக்கும், அது அப்படி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு கிரெடிட் கார்டு டாமினேட் பண்ணி ஆரம்பிச்சு பேங்க்கும் இன்டெரக்டாக நிறைய டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கஸ்டமர்ஸே. ஸோ ஒரு ஒரு இது மணியும் நம்ம வந்து ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா வந்து அதை நம்ம டேரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணால் தான் இருக்குது. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் போயிட்டு ஒரு 100 ரூபாய்க்கு நம்ம காசு எடுத்து கொடுத்து அவங்க ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு சில்லறை இல்லை, எல்லாமே யூபிஐ. யூபிஐ ஓகே பெனிஃபிட் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதுலேருந்து ஏன் அதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால் நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோன்னு தெரிய மாட்டேன். இஷ்டத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுறோம், எல்லாம் போயிட்டே இருக்குது. அப்படி எப்படின்றத விட காலி ஆயிடுச்சு அப்படின்ற நிலைமைக்கு போயிட்டுருக்கு. இதெல்லாம் நம்ம பெனிஃபிட் ஆகலை, அவங்க தான் பெனிஃபிட் ஆகுறாங்க. இப்போ ஒரு பிராண்டட் ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னு வச்சுங்க, அது இன்டர்நேஷ்னல் பிராண்டடாக இருக்குன்னு வச்சுங்க, இன்டர்நேஷ்னல் பிராண்டாக நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா கடையில் அதுதான் நிறைய இருக்கும், நிறைய ஆட்ஸ் வரும். ஆனால் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டாக தெரியாது. அதுக்கான டேக்ஸ் போடுவான், ஓகேங்களா, இம்போர்ட் டேக்ஸாக டியூட்டிஸே நிறைய போடணும்னு வச்சுங்க. அது நம்ம வாங்குறோன்னா நம்ம டேக்ஸ் அதிகமாக கட்டி தான் ஆகணும். ஏன் உள்ளூர்லேயே அந்த ப்ராடக்ட் இருக்கே, உள்ளூர் ப்ராடக்ட்டே நிறைய இருக்குது, நிறைய பேர் செய்கிறாங்களே, அதோட பெனிஃபிட்டாக இருக்குது. அது மேனுஃபேக்சர் பண்ணுறான்னா ஒரு இன்க்ரீடியன்ஸ் போடுவான், அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து எல்லா இப்போ ஓகே. அந்த வீடியோட கண்டினியூஷன் ஆக்சுவலாக அதை சொல்லியிருப்பேன், இன்க்ரீடியன்ஸோடு முடிச்சிருப்பேன். இன்க்ரீடியன்ஸ் எதுக்கு நான் அதை பர்டிகுலராக இதில் கொண்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்க்ரீடியன்ஸ் வந்து ஒரு பொருளை தயாரிக்கிறோன்னா அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படும். அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து நாடுக்கு நாடு வேரி ஆகும், ஓகேங்களா. ஒரு நாட்டிலேருந்து எடுப்பாங்க, ஒரு ரிசோர்ஸ் மாற்றி மாற்றி எடுக்கிறப்போ போட்டு அது அதுக்கேற்ற மாதிரி டேக்ஸஸ் வேரி ஆகும். ஸோ இது எல்லாமே நம்ம சைடு வர மாதிரி இருக்கும். ஒரு பொருள் வாங்கினோன்னா அதுக்கு டேக்ஸஸ் அப்படி இப்படின்னு வந்துட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு bank சைடு ஃபினான்ஷியல் அப்படின்னு அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் போயிட்டீங்கன்னாவே அதுக்கான எக்ஸ்பெண்டிச்சர் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாவே அதை யோசிச்சு பண்ணுங்கள். இதை நம்ம பண்ணணுமா, இதை நம்ம யோசிக்கணுமா அப்படின்ட்டு யோசிங்க. இன்கேஸ் நீங்கள் பர்சனல் லோன் வாங்க போகிறீங்க, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். இந்த நம்மளால் இந்த அமௌண்ட்டை வந்து இத்தனி அதாவது எதை பொறுத்து அந்த தேவை செலவு வரப்போகுது, இம்மிடியட்டாக வரப்போதா, இல்லை 3 மாதம் 4 மாதம்ன்ற வரப்போதா, ஒரு டைம் பீரியடு அப்படின்னு கிடைக்கும். இம்மிடியட் எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம வாங்கி தான் ஆகணும், வேறு எதுவும் பண்ண முடியாது. முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்டு பாருங்கள். 1 லட்ச ரூபா தேவை அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபா 10 பேர்கிட்ட கேளுங்க, 10,000 ரூபா 10,000 ரூபா அப்படின்ட்டு. நீங்கள் வந்து எப்போ காசு கிடைக்குதோ ஒவ்வொருத்தர்கிட்டயா நீங்கள் கொடுத்துடலாம். ஓகேங்க. அப்படியும் முடியலன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாங்க நீங்கள் அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் நீங்கள் லோனுன்ற அந்த டாப்பிக்கே போகணும். சரிங்களா? இப்போது 4 மாதம் 5 மாதம் இருக்குன்னா 4 மாதம் 5 மாதத்துக்குள்ளே உங்களால் அந்த அமௌண்ட்டை வந்து சேர்க்க முடியுதான்னு பாருங்கள். அப்படி சேர்க்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் லோனுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. சேர்க்க முடியல அப்படின்றப்ப தான் லோனுக்கு போகணும். என்னோட பர்சனல் அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் லோனுக்கு போகிறத வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்ம நினைப்போம் ஓகே லோன் வந்துச்சு வாங்கிட்டோம், பட் நம்ம டாப் அப் பண்ண அதுக்கு மேலே டாப் அப் பண்ணி டாப் அப் பண்ணி தேவையில்லாமல் கடைசி வரையும் கஷ்டம் முடியாது, கட்ட முடியாமல் தான் போகும். நம்ம கையில் காசு இருக்கிறது கஷ்டம்தான், பட் முடிஞ்ச அளவுக்கு கையில் காசு வச்சுக்கிறது நல்லது. எதனா ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா கூட ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அப்போல்லாம் வந்து நிறுத்தி நிதானமாக இப்போ போய் தான் வாங்குவோம் நம்ம. இந்த ஆன்லைன் ஷாப்பிங்லாம் அவ்வளோவா கிடையாது. இப்போ ஆன்லைன் ஷாப்பிங் வந்ததுனால இஎம்ஐ அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆகிறதுனால டக்கு டக்குன்னு வேணும் அப்படின்ட்டு வாங்கிக்கிறோம். அது வேண்டாம். இப்போ ஒரு பொருள் வாங்க போனால் முன்னாடியே யோசித்து இந்த பொருள் வாங்க போகிறோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மைண்ட் டைவர்ட் பண்ணிவிட்டு அதெல்லாம் சரியாயிடும். ஓகேங்களா? ஐயோ அந்த டைம் வந்து நான் அதை யோசிச்சுட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிடும். ஓகேங்களா? ஒரு பொருளை இப்போ ஒரு கார் ஷோரூம் போகிறீங்கன்னு வச்சுங்க, உங்களால் அஃபோர்டபுளாக வாங்க முடியும், ஒரு காரை வாங்க முடியும். இந்த கார் வாங்கினா, ஆனால் நீங்கள் திங்க் பண்ணிட்டு போனது வேறு மாடல் காராக இருக்கும். ஆனால் இந்த மாடல் கார் வந்து அது சொல்லுவாங்க இது சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா 1 லட்ச ரூபா 50,000 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்வாங்க. அந்த பொருளை வந்து நம்ம தொட்டு ஃபீல் பண்ணாத வரையும் நம்ம அந்த மைண்டு போகவே போகாது. அப்படி இப்படி இல்லை உட்காந்து பாருங்கள், அப்படி டச் பண்ணிட்டாவே ஓகே இது 50,000 ரூபாய் தானே எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கிடும் அப்படின்ற மைண்ட் செட் தான். ஸோ அந்த எதனா ஒரு பொருள் வாங்க போகிறீங்கன்னா கொஞ்சம் யோசிங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க, வெளியே போயிட்டு வாங்க, இல்லை வேறு என்ன உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிங்க. ஃபஸ்ட்டு ஒரு கேமரா வாங்க போகிறோன்னா நம்மக்கிட்ட கேமரா இருக்கா? நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கேமரா இருக்கா? கேமரா வாங்கினா என்ன ஃப்யூச்சரில் நமக்கு என்ன தேவை இருக்குது, நம்ம எதை பேஸ் பண்ணி வாங்க போகிறோம், அதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. நம்மளால் கேமரா இல்லாமல் இப்போது இந்த மாடல் கேமரா இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கிற கேமராவால் ஷூட் பண்ண முடியுமா, இல்லை ரெண்டல் எடுக்க முடியுமா, ரெண்டல் எடுத்த ப்ராஃபிட்டா, இல்லை இது வேறு என்ன வழியில் ப்ராஃபிட்டுன்னு உங்களுக்கு என்ன ப்ராஃபிட்டோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இஎம்ஐயோ லோன் வாங்கிட்டு பண்ணுறதோ அதை பண்ணுங்கள். ஓகேவா? உங்களோட அமௌண்ட் நீங்கள் தேவையில்லாமல் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. ஒரு செலவுன்னு வந்துச்சுன்னா அந்த செலவு வந்து நம்ம கை காசு போட்டு பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்கள். முடியாது, எதுவுமே முடியாத பட்சத்தில் லாஸ்ட்டாக தான் நீங்கள் பேங்க்குக்கே நீங்கள் யோசிக்கணும். ஓகேங்களா? அவங்க ஒன்றும் சும்மாலாம் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இவ்வளோ நேரம் நான் சொல்லியிருப்பேன். இது என்னோடய பர்சனல் ஒரு ஃபேமிலி மேனாக நான் சஃபர் ஆனது, இப்போ நான் யோசித்தது எல்லாமே உங்கள்கிட்ட சொல்கிறேன். பட் நீங்களும் சஃபர் ஆகிருப்பீங்க டிஃப்ரெண்ட் வேலை. ஸோ அதை யோசித்து பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து ப்ராஃபிட்டுன்றது கம்மி. ஓகேங்களா? அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன்.
யோசித்து டிசைட் பண்ணுங்கள். எதையும் டக்குன்னு வேணும்ன்ட்டு அவசரப்பட்டு வாங்கிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேர்த்து வச்சு பாருங்கள். ஓகேங்களா? இதே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போகிறீங்க, ஷேர் மார்க்கெட்லாம் போகிறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. அந்த டேர்ம்ஸ்லாம் நிறைய இருக்குது. டக்குன்னு போட்டு 3 வருஷத்தில் எடுக்கணும்னு பார்ப்போம். ஆனால் அவ்வளோ சீக்கிரம்லாம் எடுக்க முடியாது. அதுலேயும் நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது, இன்டைரக்ட் டேக்ஸஸ் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. ஃபினான்ஷியல் போனாவே அது ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அனுபவப்பட்டுருவீங்க. கொஞ்சம் பேங்க்குன்னாவே கொஞ்சம் யோசிங்க. சரிங்களா? என்னோடய கன்சர்ன் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து யோசித்து உங்களோட செலவு வந்து பார்த்து செலவு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா வந்து நமக்கு வந்து டக்குன்னு வந்து இது வேணும் அப்படி வேணும்னா கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தால் பரவாயில்ல, கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னா நான் இருக்கேன்னு வருவான் பேங்க்காரன், வந்துட்டு நம்ம தலையிலேயே மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க சில விஷயத்தில். ஓகேங்களா? அவங்க வந்து நீங்கள் கூட பாருங்களேன், ஒரு தடவை கட்டாமல் இஎம்ஐ கட்டாமல் நீ அடுத்த மாதம் கட்டுற அப்படின்னு சொல்லுங்கள், அவங்க சும்மா விடுவாங்க? விட மாட்டாங்க. இதே வட்டி காசு கொடுக்குறவங்க கூட பரவாயில்ல, இது கொஞ்சம் அமௌண்ட்டை கொடுத்துட்டு அது அப்புறம் பேசணும். அவங்களாம் அந்த அமௌண்ட்டுக்கும் வட்டி போட்டு கடைசி வரையும் வாங்க பார்ப்பாங்க, எல்லாம் கால் பண்ணி தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? எது இருந்தாலும் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த பக்கம் போகிறதா இந்த பக்கம் போகிறதா அப்படின்ட்டு ஒரே ஒரு லெஃப்ட்டு ஒரே ஒரு ரைட்டு தப்பாக எடுத்துட்டோன்னு வச்சுங்க, வாழ்க்கை வந்து எப்படின்றதுக்குள்ளே போயிடும். ஓகேங்களா? ஒரு பில்லியனர் இருக்கார், அவர் போகிறாருன்னா கரெக்டாக டக்கு லெஃப்ட்டு ரைட்டு அப்படி மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்காரு. அதே இப்போது அவர் லெஃப்ட் எடுக்கணும், லெஃப்ட் எடுக்க முடியாமல் ரைட் எடுத்தான்னு வச்சுங்க, இன்றைக்கி அவர் பில்லியனர்னு சொல்ல மாட்டோம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஒரு ட்விஸ்ட் டர்னிங்கும் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. ஸோ பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் மூவ் பண்ணுங்கள். நாம் பட்ட கஷ்டம் வந்து இன்னொருத்தவங்க படக்கூடாதுன்னு நாம நினைப்போம். ஓகேங்களா? அதனால தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் based on your thoughts and your knowledge, நீங்கள் எதை எப்படி நினைக்கிறீங்க, எப்படி அதை அனுபவபூர்வமாக எடுத்துகிட்டு போக போகிறீங்க, எப்படி யோசிக்க போகிறீங்க அப்படின்றது.